நாய்கள் வந்து நாட்டில் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் அது வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். அளவுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ எனக்கு ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு பற்றி தெரியாது. சென்னை சிட்டியில் நான் வந்து மார்க்கெட்டிங் ஜாப் பண்ணுறேன். வேலையை முடிச்சுட்டு நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே எங்கள் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போனால் 40லேருந்து 50 நாய் ஒரு தெருவில் இருக்குது. ஒரு தெருவுக்கு 40 நாய் இருக்குது. நாய் வந்து பொதுவாக இந்த தெருவுக்கு அந்த தெருவுக்கு மாறாது. அந்தந்த streetdog அது தான் இருக்குது. வேறு எதனா மாறி வந்தால் கூட குலைக்கும், சண்டை போடும், அது மாதிரிலாம் இருக்கும். எங்கள் ஸ்ட்ரீட்டில் மட்டுமே 40லேருந்து 50 dog இருக்குது. சென்னை கார்பரேஷனில் நாய் வண்டி பார்த்து நான் பல வருஷம் ஆச்சு. இதுக்கு முன்னால் நாய் பிடிக்கிற வண்டி ஒன்று வரும், வரதெல்லாம் பிடிப்பாங்க, ஓடும். இப்போல்லாம் அதெல்லாம் நான் பார்க்குறதே கிடையாது.
இல்லை, கண்டிப்பாக வந்து இப்போ அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம வளர்த்தோம், அதெல்லாம் ஓகே. பட் வந்து இப்போ வந்து நிறைய குழந்தைங்களை கடித்த வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கும்போது என்னடா இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ நம்ம ரோட்டில் போனால் நாயை பார்த்து, அதாவது பெரியவங்களே நாயை பார்த்து ஐயோ நாய் இருக்கா நம்ம ஒதுங்கி போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுருது. ஸோ வந்து இப்போ இருக்க இதுல வந்து கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். கம்பல்சரி ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் வந்து பிடிச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க பப்ளிக்கு. ஆனால் வந்து இந்த அதாவது இந்த விலங்குகள்லாம் பாதுகாப்பாங்களே, இந்த ப்ளூ கிராஸ் அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை, அதாவது தெருநாய்க்கள் வந்து அவங்களும் ஒரு அதுவும் ஒரு ஜீவன் தான். ஸோ வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா gobinath அவர் எடுத்த அந்த ஷோவில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ வந்து அதெல்லாம் எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. இது அவங்க குழந்தைய கடிச்சிருந்தா அவங்க வந்து இப்படி தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களா?